Hi dears, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வாஸ்து ப்ராடக்ட் தான் பார்க்க போகிறோம்.
It's getting hard to talk to you when I'm the only one who speaks. It's all the things you
வாஸ்து ப்ராடக்ட்னா இதுதான் வந்து லக்கி பேம்பு. இந்த செடி வச்சா நமக்கு என்ன நடக்கும், இது எந்தெந்த திசையில் வைக்கணும், அப்படி வச்சா நம்ம வீட்டில் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ண வேணாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இப்போ வாங்க இதனோட ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி நம்ம செடி வளர்ப்போம். பேம்பு, money plant, அந்த குரோட்டன் வகையை சேர்ந்த நிறையா ட்ரீ வைப்போம். அதுலேயே வந்து எஸ்பெஷலி இந்த வந்து பேம்பு வச்சா நம்ம வீட்டில் வந்து என்னென்ன நல்லது நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி மூங்கில் செடி வச்சோன்னா நமக்கு வந்து நிறையவே பண வரவு வந்து அதிகரிக்கும், ஒரு நல்ல வைப்ரேஷன்ஸ் கிடைக்கும். அதாவது நெகட்டிவ் எனர்ஜி வந்து ஏதாவது இருந்தால் கூட அது வந்து போயிடும்னு சொல்கிறாங்க. இது வந்து நேச்சுரல், அதாவது நேச்சுரலான ஒரு மூங்கில் செடி கிடையாது. இது வந்து லில்லி வகையை சேர்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பேம்பு ட்ரீ நம்ம வச்சோன்னா நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வந்து இல்லாமல் போயிடும். இதில் வந்துட்டு இதை நம்ம எங்கெங்கே வைக்கலாம் அப்படின்னா, இது வந்து ஒரு இன்டோர் பிளான்ட்டாக தான் நம்ம வந்து வைக்க முடியும். டைரக்ட் சன்லைட்டில் வைக்க முடியாது. அப்போ சப்போஸ் அப்படி வச்சோன்னா இது வந்து கருகி போயிடும், கொஞ்ச நாள்லேயே வந்து செத்துடும். இதை வந்து நம்ம இன்டோர் பிளான்ட்ஸாக தான் நம்ம வீட்டுக்குள்ளே வைக்கலாம். நம்ம வீட்டில் எங்கெங்கே வைக்கலாம்னு பார்த்துட்டிங்கன்னா, ரூமில், அதாவது பெட்ரூமு, ஹால், கிச்சனு, சாமி ரூமில், அப்படி இல்லைன்னா ஆஃபீஸில், நமக்கு எங்கெங்கெல்லாம் வைக்கணும்னு தோணுதோ அங்கெல்லாம் வச்சோன்னா அங்கே இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது அதே மாதிரி இதில் வந்து இதில் இருக்கிற ஒரு ஒரு ஸ்டெம்மோட கணக்கும் சொல்கிறாங்க. அது இதில் பாருங்கள், 1 2 3 நிறைய இருக்கு இல்லையா? அதனால் இதில் வந்து எவ்வளோ ஸ்டெம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கும்போது நம்ம எண்ணி தான் பார்த்து வாங்கணும். அதுலேயும் வந்து என்னென்ன பலன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நம்ம அதையும் வந்து நம்ம அப்கமிங் வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். இப்போ இதில் வந்து பேம்போ பிளான்ட்டில் வந்துட்டு இந்த கிளாஸ் பவுலை வந்து மெட்டலாக தான் வந்து கன்சிடர் பண்ணுறாங்க. இது வந்து 5 வந்து 5 எலிமெண்ட், நேச்சுரல் எலிமெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து மென்ஷன் பண்ணுது, ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிளாஸை வந்து மெட்டலாக தான் கன்சிடர் பண்ணுறாங்க. அடுத்தது வந்துட்டு ரெட் கலரில் இருக்கு இல்லையா, அந்த ரெட் கலர் ஒரு த்ரெட் இருக்குல்ல, இது வந்து நெருப்பாக வந்து கன்சிடர் பண்ணுறாங்க. சில பேர் வந்து இதில் வந்து பெப்பல்ஸ் போடுவாங்க. இந்த மாதிரி கலர் பெப்பல்ஸ் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணுறதுக்காக போட்டு வைப்பாங்க. இதை வந்து ஏர்த்தை வந்து கன்சிடர் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. இந்த வந்து நம்ம வச்சோன்னா ரொம்ப வந்து வீட்டுக்கு ஒரு நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும், பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும் வீட்டில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை எங்கே வைக்கிறது, எப்படி என்ன திசையை நோக்கி வைக்கிறது அப்படின்னு பார்த்துட்டோன்னா, மோஸ்ட்லி வந்து நம்ம கிழக்கால பார்த்து வச்சா எல்லாத்துக்குமே நல்லது. அப்படி இல்லைனா வந்து தென்கிழக்கு நோக்கி வச்சோன்னா நமக்கு வந்து வீட்டில் வந்து நிறையா பண வரவு வந்து கிடைக்கும்.
அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இந்த செடி வந்து 2லேருந்து 3 அடி தான் உயரம் வளரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம செடி வாங்கும்போது நம்ம இதில் வந்து கவரில் தான் போட்டு கொடுப்பாங்க. நம்ம இந்த மாதிரி ஒரு மெட்டல் கிளாஸ்லேயோ இல்லை ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில், அதாவது பிளாஸ்டிக் பவுல் அந்த மாதிரி நம்ம போட்டு வச்சு வளர்த்தணும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் நம்ம எப்போ செடி வாங்கி இந்த மாதிரி போட்டு வைக்கிறோமோ அதுலேருந்து ஒரு 10 நாளில் வந்து செடி சப்போஸ் ஏதாவது கருகி போயிடுச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வந்து போயிடுச்சுன்னு அர்த்தம். சப்போஸ் இல்லை கருகாமல் நல்லா இருக்குது அப்படின்னா வந்து நம்ம வீட்டில் வந்து எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இல்லை அப்படின்னு வந்துட்டு நம்ம வந்து மீன் பண்ணிக்கலாம். சப்போஸ் வாடி போச்சுன்னா வந்துட்டு இது நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து என்ன இந்த பேம்போ பிளான்ட்டுக்கு வந்து என்ன தண்ணி ஊற்றணும் பவுலில் அப்படின்னா நம்ம வந்து சால்ட் வாட்டர் ஊற்றக்கூடாது. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஆர்ஓ தண்ணி தான் நம்ம யூஸ் பண்ணணும். சப்போஸ் ஆர்ஓ வாட்டர் இல்லை அப்படின்னா நம்ம குடிக்கிற தண்ணியை வந்துட்டு நம்ம அதாவது ஆற்று தண்ணியை சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லை மெட்ரோ வாட்டர் அதை வந்து நம்ம ஊற்றி வைக்கலாம். மெயினாக வந்து நம்ம சால்ட் வாட்டர் வந்து நம்ம ஊற்றி வைக்கவே கூடாது. அதே மாதிரி இதில் வந்து ஒரு பேம்போல இதில் பாருங்களேன், இதில் வந்து ஸ்டெம்ஸ் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி நிறையா ஸ்டெம்ஸ் இருக்குது. இதில் வந்து எவ்வளோ ஸ்டெம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துடலாம். இந்த ஒரு ஒரு ஸ்டெம்மும் வந்து ஒரு ஒரு பலனை குறிக்குது. அது என்னங்கிறதையும் நம்ம நான் சொல்லிடுறேன். அதே மாதிரி நம்ம வாங்கும்போது எவ்வளோ ஸ்டெம்ஸ் இருக்குதுன்னு நம்ம வந்து கவுண்ட் பண்ணி வாங்குறது ரொம்ப நல்லது. இப்போ வாங்க ஸ்டெம்ஸ் வந்து எவ்வளோ எப்படி இருந்து எவ்வளோ இருக்கணும் எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்த்துடலாம். ஒரு ஸ்டெம் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. 2 இருந்துச்சுன்னா வந்து லவ் சக்ஸஸ் ஆகும். சப்போஸ் லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்க வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எதுவும் இருக்காது, அவங்களுக்குள்ள நல்ல ஒரு கப்புள்ஸாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. 3 இருந்துச்சுன்னா வந்து ஹாப்பினஸ் இருக்கும், ப்ராஸ்பரஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. 4 மட்டும் இருக்கக்கூடாதுங்க. 4 இருந்துச்சுன்னா வந்து பேட் லக். அதை ஸோ வந்து நம்ம வாங்கும்போது 4 இருக்கிற 4 ஸ்டெம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வாங்கவே வாங்காதீங்க. அடுத்தது வந்துட்டு 6 பார்த்துட்டிங்கன்னா லக்கி. 7th வந்து ஹெல்த், அதாவது ஹெல்த் வைஸாக வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த் வெல்த் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீண்ட ஆயுள் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி 8 இருந்துச்சுன்னா வந்து பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நிறையா அந்த வீட்டில் இருக்கும், ஆயுள் கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சப்போஸ் 9 இருந்துச்சுன்னா வந்து சில பேர் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. அப்போ அந்த மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து நிறையா ப்ரொமோஷன்ஸ், அப்புறம் அவார்ட்ஸ் அந்த மாதிரி நிறையா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதே மாதிரி 10, 11 அதுக்கு எல்லாமே இருக்குது. 21 இருக்கிற மாதிரி நம்ம வாங்கிட்டோம்னா மொத்தமாகவே எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து நீங்கள் வாங்கும்போது இதில் வந்து எத்தனை ஸ்டெம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கவுண்ட் பண்ணிவிட்டு வாங்குங்க. இதில் வந்து எனக்கு வந்து ஒரு 17 இருந்துச்சு. 17க்கு வந்து நல்ல வைப்ரேஷன்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருக்குது புக்கில் படிச்சிருக்கேன். எனக்கு வந்து 17 இருக்குது. எனக்கு வந்து வாங்கும்போது தெரியாது, இப்போ தான் நான் வந்து இப்போ ஒரு புக்கில் படித்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நீங்களும் வாங்கும்போது இந்த வீடியோ உங்களுக்கு வந்து அதாவது ஸ்டெம் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கவுண்ட் பண்ணிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நாம் இந்த செடியை வந்து கடையில் வாங்கும்போது ஒரு கவரில் தான் போட்டு தருவாங்க. நம்ம அந்த கவரை தூக்கி போட்டு இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பவுலில் வந்து நம்ம போட்டு வச்சோம்னா பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். இதை வந்து நம்ம வீட்டில் எல்லாருமே வந்து கிழக்கு திசையை நோக்கி வச்சா ரொம்ப வீட்டில் நல்லது நடக்கும். யார் யாருக்கெல்லாம் கிஃப்ட் பண்ணலான்னா கிரகப்பிரவேசம் பண்ணுறவங்களுக்கோ, இல்லை வெட்டிங் ஆனிவர்சரி அவங்களுக்கோ, இல்லை வந்துட்டு பர்த்டே பார்ட்டி அந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நம்ம வந்து ப்ரெசென்ட் பண்ணலாம். இது ஒரு நல்ல ஒரு வாஸ்து ப்ராடக்ட்டு. ஸோ வந்து நம்ம சொந்தக்காரங்களுக்கோ ஃப்ரெண்ட்ஸுக்கோ எல்லாத்துக்குமே வந்து நம்ம தயங்காமல் இந்த ப்ராடக்டை வந்து நம்ம கிஃப்டாக பண்ணலாம். அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் நான் சொல்லிக்கிறதா நான் ஃபீல் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னும் ஒரு அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.